Welcome to Taste of Veggie. Navaratri வந்துட்டு இருக்கு. நவராத்திரி வெள்ளிக்கிழமையில புட்டு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனா எல்லாருக்கும் ஒரு பயம் என்னன்னா, புட்டுல நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் அட்டம்ப்டே பண்ண மாட்டோம். அந்த புட்டை எப்படி சிம்பிளா ஈஸியா நம்ம பண்றது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தரதுக்காக மாலா வந்துட்டா. Welcome to Taste of Veggie Mala.
Thank you Deepa. இந்த புட்டு வந்து நவராத்திரி வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல தீபா, தை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமையும் பண்றது. ஸோ அதை வந்து எப்படி வந்து எங்க அம்மா எனக்கு கத்து கொடுத்தாலோ அதே பக்குவத்தை நான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இன்கிரீடியன்ஸை பார்த்துடலாமா தீபா?
Sounds good.
நான் வந்து இது வந்து இட்லி ரைஸ் வந்து ஒரு கப் எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் அந்த கப் சைஸு. ஒரு கப் அளவுக்கு இட்லி ரைஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
புழுங்கல் அரிசி.
புழுங்கலரிசி ஒரு கப்பு புழுங்கலரிசி எடுத்துட்டா ஒரு கப்பு வெல்லம் வேணும். உருண்டை வெல்லம் எடுத்துட்டா கொஞ்சம் இந்த பாகு கலர் நன்னா வரும் ரெட்டா, அதுக்காக இது எடுத்துட்டு இருக்கேன்.
முழு
புழுங்கலரிசில டிபெண்டிங் ஆன் வெல்லம் ஸ்வீட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்கலாம். நான் சேஃபர் சைடுக்கு ஒன்னே கால் கப்பு அளவுக்கு நான் இதை வந்து வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஸோ ஒரு கப் அரிசிக்கு ஒன்னே கால் கப்பு வெல்லம்
கப்பு எடுத்துட்டு இருக்கேன். பட் ஒரு கப்பு இருந்தாலே போதும்,
வெல்லம் வந்து நல்லா ஸ்வீட் வெல்லமா இருந்ததுன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சரியா இருக்கும்.
சரியா இருக்கும். முந்திரி பருப்பு உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி கிரன்ச்சியா வேணும்னா நீங்க நிறைய எடுத்துக்கலாம், குறைச்சலா வேணும்னா குறைச்சலா, இதெல்லாம் உங்களோட மாடிஃபிகேஷன்ல நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே.
திராட்சை வந்து நான் வந்து உலர்ந்த திராட்சை வந்து நான் ரீசன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன், கருப்பும் அந்த பச்சையும்.
ம் ஓகே
ஸோ அது ஒரு பிடிச்சபடி போட்டுக்கலாம், உங்க அதுவும் உங்க டேஸ்ட். இது வந்து நெய் வந்து வச்சிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஃபார் இது இந்த முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு மட்டும்தான், அவ்வளோதான் நெய் இதுக்கு தேவை, ரொம்பலாம் நெய் செலவாகாது.
ஓகே. ம்
இது வந்து நட்மெக் பவுடர், அதாவது ஜாதிக்காய் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன் நான், ஒரு சிட்டிக்கை.
ம் ம் அவ்வளோதான் போடணும், இல்லாட்டி ரொம்ப
ஆமா, ஏன்னா இது வந்து ரொம்ப ஜாஸ்தி ஸ்மெல் வந்ததுன்னா அந்த புட்டோட டேஸ்டே போயிடும், கசந்து போயிடும்.
ஆ
அதனால ஒரு சிட்டிக்கை இதுலயே நான் துளியோன்னு தான் போடுவேன். பச்சைக்கல் பூரம் ஒரு பிட் எடுத்திருக்கேன், ஆனா அவ்வளவு போடணுன்ற அவசியம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு டிராப் மட்டும் போட்டா போதும் அதுல.
ம் ஓகே.
ம் அதே மாதிரி இது நான் அஞ்சு ஏலக்காவை பொடிச்சு, எப்படி பொடிப்பேன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் சக்கரை பொங்கல் பண்ணும்போது இதை வந்து கொஞ்சம் சர்க்கரையை போட்டு ஒரு மொத்தமாக நான் அரைச்சி வச்சுருவேன்.
ம் ம் ஓகே.
ஸோ எப்பயா டீக்கு போடுறதுக்கோ இல்லை எதுக்காவது பாயசம்லாம் பண்ணால் யூஸ் ஆகும்ட்டு அது மாதிரி ஒரு அஞ்சு ஏலக்காவுக்கு அளவுக்கு பொடிச்சு வச்சிருக்கேன்.
ம்
இப்போ இந்த வெல்லத்தை வந்து இப்படியே இருக்கு இல்லையா, இது எப்படி ஆக வைக்கிறதுன்றது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்கும் நிறைய பேருக்கு.
ஓகே. ம்
நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம மாதிரி பிளேஸில் நம்ம இடிக்க முடியாது இல்லையா, ஸோ அதனால நான் என்ன பண்ணுவேன்னா இதை வந்து ஒரு பெரிய கிளாஸ் பவுலில் போட்டு அதை வந்து கொஞ்சோண்டு தெளிச்சா போதும் தண்ணி.
ஆமாம்.
மைக்ரோவேவ்ல பண் வச்சோன்னா அது உருகி போயிடும். அது அப்படியே அந்த உருகின பக்குவம் வந்த பிறகு நான் வாணலியில் போட்டு பாகு வைப்பேன்.
ம் அது ஈஸியாக டக்குன்னு உதிர்ந்துரும்.
அது ஈஸியாக இருக்கும். ஸோ that நீ இடிச்சுண்டு இது பண்ணிட்டு உட்காந்துருக்க வேண்டாம். ஸோ இது ஒரு அளவுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு பார்த்தா தெரியும் இந்த வெல்லம்.
ஓகே,
எப்பயும் நீங்கள் ஜாஸ்தி வச்சுக்கலாமே தவிர்த்து குறைச்சலாக வச்சுக்க வேண்டாம். ஸோ
பாகை நீங்கள் கரெக்டாக வச்சுட்டோன்னா வேண்டாம், இது பாகை மிச்சத்துக்கு வேற எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
மிச்சமான எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அதுதான் இது. இப்போ வந்து இந்த அரிசியை வந்து நல்லா செவக்க வறுக்கணும்.
ம்
வறுக்கலைன்னா அந்த டேஸ்ட் வந்து வராது. ஸோ அந்த அந்த எவ்வளோ நல்லா செவப்பாக வந்து ஒத்தாப்பில் வறுக்கிறோன்றது தான் இப்போ மெயின் இதில்.
ஆ ஓகே ஓகே.
அதை பார்த்துடலாமா நம்ம?
ஆ
இப்போ வந்து இந்த அரிசியை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டா போதும்.
ஆ
ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் ஒத்தாப்பில் வறுக்காது. ஸோ நல்லா பொரிஞ்சு வரும் அரிசி.
ஓகே.
இப்போ இப்படி இருக்கிற அரிசி உனக்கு நல்லா அந்த பொரி வந்து அப்படியே பொரி வர மாதிரி இருக்கும் அழகாக.
ஆ
ரொம்ப நல்லா இருக்கும் அரிசி பார்க்கறதுக்கு. மெதுவாக ஆனாலும் ஈவனாக ஆகணும்.
ஸோ இந்த ஸ்டெப்பு வந்து நம்ம நைவேத்தியத்துக்கு பண்ணுறதுனாலும் மொதல் நாளே பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா?
ஆ யா யா இதெல்லாம் ஆமாம், எப்போ வேணால் பொடி பண்ணி வச்சுக்கலாம் இதை.
வேணா பொடி பண்ணுறது தானே. ஓகே.
ஏன்னா இதை பொடிச்சு நிறைய தடவை நான் வந்து ஒரு மாதம் முன்னாடியே வேணாலும் பொடிச்சு வச்சுக்கலாம். இது ஒன்றும் வீணாக போகாது.
ம்
ஸோ கஞ்சிக்கு மாவு பண்ணுற மாதிரி தானே இது. ஸோ நான் வந்து இது டெலிவரி டைமில் கூட they use this as இது இல்லையா கஞ்சி.
ஓகே. இது சரி, அந்த ரெசிபி எப்படியே பண்ணும்போது சொல்லிடுங்க, என்ன பண்ணுவ?
இந்த அரிசியை வந்து இந்த மாதிரி ஒத்தாப்பில் வறுத்து செவக்க அதை வந்து பொடிச்சு நல்லா வச்சுக்கணும்.
ஓகே. ம் ஓகே.
வச்சுட்டான்னா வந்து அதை கஞ்சி வந்து தண்ணி கொதிக்க வச்சு இந்த பொடியை ஒரு ஸ்பூனை போட்டோன்னா நல்லா திக்காக வரும்.
ம் ஆம்.
அதிலே தான் சா ரசம் பண்ணாலும் சரி, தயிரோ பால் த சர்க்கரை போட்டு நைட்டு டின்னருக்கு டெலிவரி டைமில் கொடுப்பா.
ம் ம் அதெல்லாம் வயிற்றுக்கு நல்லதுன்பால.
ஆமாம், வயிற்று புண்ணாத்தும். இப்போ பாரு நன்னா வந்து தீபா பொரியறது பாரு, நன்னா செவக்கா வந்துட்டுருக்கு.
அண்டு வீடியோவில் தெரியறதா தெரியல, இந்த ஒரு பொரியல் சத்தம் கேட்கறது நன்னா.
ஆ இது செவக்க வறுக்கிறதுல தான் இருக்குது. எல்லாம் வ வரப்பட்டிருக்கான்னு நம்ம ஒழுங்காக பார்த்துக்கணும்.
அதை பெரட்டின்டே இருக்கணும் பக்கத்தில் ஈவனா.
ஆமாம், ஒரு செகண்டு கூட விட்டுறக்கூடாது. ஸோ that அது ஈவனாக வறுக்கிறதா நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் மெதுவாக வறுத்தாலும் பரவாயில்ல.
ம்
வறுக்கிறத இப்போ பொறுமையாக வறுத்தோன்னா நன்னா வரப்படும்.
இந்த பட்சணத்துலலாம் அந்த கரெக்டாக அது ப்ராசஸ்லேயும் அந்த பக்குவத்தில் எடுக்கிறதுலையும் தான் அதோட டாக்டிஸே அவ்வளோதான்.
ஆமாம்மா, அது அதுக்குன்னு ஒரு பக்குவம்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அது அது ப்ராப்பராக பண்ணாதான் வரும்.
இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைக்கலைன்னா கடையில் அந்த புட்டு பொடின்னு ஒன்று விற்கிறா தெரியுமா?
நான் அதை ட்ரை பண்ணினதில்லப்பா. அது வந்து ஏன்னா அது என்னோட பக்குவம் எப்படின்னா உதிர உதிர அப்படியே மணல்னு சொல்கிறேன்னு சொல்லலாம்.
ஆ ஆ
மணல் மாதிரி இருக்கணும் புட்டுன்னா. ஸோ அதெல்லாம் வந்து குழா புட்டு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அது யூஸ் ஆகலாம்.
ஆ
மாவு புட்டு.
ஆ
ஸோ இது வந்து இந்த இது வந்து பொடிச்சு, அதாவது you can see the இந்த ரவை மாதிரி இருக்கும். ரவையிலே சின்ன ரவை இருக்கும், மெலிஸ் ரவை இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இது இது பொரிஞ்சுடுத்து எல்லாம் ஈவனாக இருக்குது பாரு.
ம்
ஸோ இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் ஒரு பாத்திரத்தில்.
ம் ஓகே.
இப்போ இதை ஆற விட்டுருவோம்.
இது வந்து எத்தனை நேரம் ஆறணும்?
இது வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கும் குறைச்சலாக இருக்கணும் இல்லையா?
ஓகே
கொஞ்சம் சில்லாக ஆன பிறகு நம்ம வந்து பொடி பண்ணலாம்.
ஓகே.
இப்போ வந்து தீபா, வெல்லத்தை நான் இப்போ வந்து எப்படி மைக்ரோவேவ் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி குத்திக்கிறேன்.
ம்
ஏன்னா டங்கு பாகு வருதுன்றதுனால ஒரு கரண்டி தண்ணி குத்திட்டு இதை இந்த வெல்லத்தை இப்போ மைக்ரோவேவ் வைக்க போகிறேன்.
ஓகே. எத்தனை நிமிஷம் வைக்கணும் மாலா?
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வைக்கலாம்.
கண்டினியூஸாக மூணு நிமிஷம் வைக்கணுமா?
ஆமாம், மூணு நிமிஷம் வச்சா கரைஞ்சிரும் அந்த வெல்லம்.
ஓகே,
பிறகு பாகு எப்படி வைக்கணும்னு நம்ம சொல்லலாம்.
மூணு நிமிஷம் ஆயிடுச்சு மாலா, எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாமா?
ம்.
ஆ ஸோ இப்போ வந்து இப்போ ஓரளவுக்கு லூசன் ஆயிடுத்து வெல்லம். ஸ்பூனை எடுத்து கொஞ்சம் இருக்கிற அந்த கட்டியெல்லாம் இப்படி இப்படி நசுக்கி விட்டோம்னா பார்த்தியா நன் மெல்ட் ஆகிடுத்து பாரு.
இது ஈஸி, உட்காந்து ஒடிச்சுண்டு
ஆமாம், உடச்சிண்டு அதெல்லாம் பண்ணின்னு இருக்க வேணாம். மைக்ரோவேவ் இருந்தால் இது பெட்டர். இந்த மாதிரி யூஸ் பண்ணால் நம்ம பாகு வைக்கிறதும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஃபாஸ்ட் ஆகிடும்.
ஆமாம், இப்போ இந்த சூடு இருக்கும்போதே வானலியில் கொட்டி வச்சுட்டேன்னா பின்னாடி பாகு வைக்கும்போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ஓகே
இப்போ வந்து இந்த மிக்சியில் அந்த ஆரி போயிடுத்து அரிசி.
ஓகே.
ஸோ இதை போட்டிருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது பிரீத்தி மிக்சி, ஓகேயா, ட்ரை போர் ஜார்.
ம் ம்
அதை நான் இப்போ இப்போ அரைச்சிருக்கான்ட்டு பார்ப்போம், அந்த பக்குவத்தில் இருக்கான்ட்டு. ஜஸ்ட்டு நான் எடுத்தேன்னா இப்படி இழுத்து கோலம் போடுற மாதிரி இருக்கணும்.
ஓ
இது மாவு கோலம் போடுறோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் பொற பொறன்னு வருது.
ஆமாம்.
ஸோ இன்னும் ஒரு சுத்து அரைக்கலாம்னு அர்த்தம்.
ஆ
நீ இது வந்து வருது லைனு, பட் அதில் கொஞ்சம் உதிரி உதிரியாக வருது பாரு, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். அது இன்னும் கொஞ்சம் பொடிக்கணும்னு அர்த்தம்.
ஓகே.
இப்போ ஆமாம், இப்போ நான் திரும்பி ட்ரை பண்ணுறேன்.
அப்போ ஒரு சுத்து அரைச்சா போதும். ஆ
இப்போ முன்ன வந்து இந்த பொடி பொடியாக வந்திருக்கு பாரு, ரவை ரவையாக.
ஆமாம்.
அது பக்கத்துலேயே போடுறேன் பாரு, என்ன அழகாக வருது.
ஆ எஸ்.
டிஃப்ரென்ஸ் தெரியறதா உனக்கு? இதில் வந்து இந்த கிரானியூல்ஸ் இருக்குது, அதில் இல்லாமல் வருது.
ஆ ஆ
ஸோ இன்னொரு தடவையும் போடுறேன் பாரு, உனக்கு வந்து அழகாக வரும்.
ஆ ஓகே.
இதுதான் பக்குவம்.
நீங்கள் வந்து இதை சலிக்கலாம் வேண்டாம்.
எதுவுமே வேண்டாம், இது அப்படியே போடணும்.
ஆ
ஸோ இப்போ பொடிச்ச மாவை இதில் போடுறோம்.
ஃபைன் சூஜின்னு இப்போ இப்போ விற்கிறானே அந்த மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஆமாம்.
ம்
ஸோ இதில் வந்து நான் எப்பயும் கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன். நான் ஏன் நான் கொஞ்சம் நான் அரை டீஸ்பூன் போடுறேன் நான்.
ஆ
ஏன்னா அந்த வெல்லம் போடும்போது அந்த வெல்லத்தோட தித்திப்பு வந்து நல்லா தூக்கி காமிக்கும் உப்பு போட்டால்.
உப்பு போட்டாதான்.
That is a secret actually. இப்போ வந்து நான் கொதிச்ச இதை வெந்நீரை இதில் குத்தி கரெக்டாக கலக்க போகிறோம். இல்லை, ஆமாம், நல்லா முத்து கொதின்னு சொல்லுவான் நன்னா.
இது நல்லா தலைக்கு கொதிக்க வச்சிருக்கேன். ஆ ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக போடு, ரொம்ப குத்த வேண்டாம். ஆ போதும்.
இப்படி இருந்தால் போதும். இன்னும்
நல்ல வாசனை கமகமன்னு இருக்கு மாலா.
இப்படி கையால் எடுத்து பிடிச்சா பிடிக்கணும். எல்லாம் ஒத்து வருது பார்.
ஆ ah
It doesn't need to be ஃபுல்லாக குழ குழன்னு இருக்கணுன்றதில்ல, பிடிச்சா பிடிக்கிற பக்குவம் இருக்கணும்.
ஆ ஆமாம். ம்
அது இருக்கிறது தான் க அதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. ஓகே, இது வந்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறணும்.
ஓகே ஓகே
விட்டுட்டு இந்த தண்ணி இருக்கிற தண்ணியெலாம் இழுத்துட்டு உதிர்ந்துரும். திரும்பி திரும்பி தண்ணி குத்தி இப்போ பாரு, இது இது மாதிரி கலந்துட்டே இருக்கச்சு இந்த தண்ணியெலாம் இருக்குது இல்லையா?
ஓகே. அது நல்லா அது இழுத்துன்னு வெந்துக்கிறது இல்லையா? இன்
ஆமாம், அதுக்கு தான் மெயினாக சா அந்த பிடி அப்படியே நிற்கணும். ஸோ இப்போ வந்து இப்போ பிடிச்சியானா அவ்வளோ தெரியும், இப்போ உதிருது.
உதிர்றது.
That is the difference.
Okay.
So இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி குத்தணும்.
இது வந்து தண்ணி அளவு வந்து கண் திட்டம் தான் இல்லையா?
கண் திட்டம் தான்.
இந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த கன்சிஸ்டன்சி தான் மேட்டர்ஸ்.
ஆ, நம்ம அதுதான் மேட்டர்ஸ்.
இது ஹெல்ப்ஃபுல் because இந்த எவ்ரி ஸ்டெப்பில் ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லித்தரது தான் வந்து இம்பார்ட்டண்ட்டு.
ம் ஏன்னா மொத் மொத்தமாக குத்திட்டோன்னா அப்புறம் நம்மளுக்கு வந்து சரியாக வருமா வராதான்றது நம்மளுக்கு தெரியாது. கலர் மாறிண்டே வருது பார். ஸோ வெ வெந்து போய் வெந்துன்னு இருக்கு ஆக்சுவலி நன்னா. இது போடு இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுவா?
ஆமாம், ம் போதும்.
ஓகே,
இழுத்துக்கிறது பார்த்தியா தண்ணியும்?
நல்லா எழுதுகிறது. புழுங்கரிசி நல்லா வந்து ஓகே.
I think போதும் தண்ணி. இது இதுதான் சி இழுத்துக்கல பாரு, அதுக்கப்புறம் உதிரல பார்த்தியா?
உதிரல.
ஸோ அப்படியே இருக்குது. ஸோ இது அப்படியே நம்ம வந்து மூடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வைப்போம்.
Okay okay
fifteen minutes கழித்து வந்து ஒரு ரவுண்ட் பார்ப்போம். அப்போ தேவைப்பட்டால் இது மாதிரி இல்லைன்னா பாரு, இப்படி பண்ணும்போதே உனக்கு ஒன்றா சேர்த்தா இப்படி வருது பாரு.
okay ஓகே. Ah okay.
புரியுறதா? இந்த பார், உதிரக்கூடாது. இப்படி பிடிக்கும் போது உதிராமல் இருக்கு பார்.
Yes yes.
கையிலையும் உதிரல பார். இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து நம்ம இப்போ மூடி வச்சிட போகிறோம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து we have to check இது வந்து உதிர்ந்துருத்தா திரும்பி. அப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இந்த பக்குவத்தில் இருக்கணும் எப்பயுமே.
Okay ஓகே.
அப்படி இருந்ததுன்னா தென் அது நல்லா வெந்துருதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து ஒரு சீஸ் கிளாத்லேயோ இல்லை வந்து இந்த காசி துண்டுன்வா இல்லை வேஷ்டியோட பிட்லேயோ போட்டு கட்டி நல்லா தண்ணி உள்ளே பூராத மாதிரி கட்டணும்.
Kasi துண்டு ஆ இல்லை வேஷ்டி கூட, வேஷ்டி பிட்டு. ஆ
நான் என்ன பண்ணுவேன்னா சீஸ் கிளாத் வாங்கிடுவேன். இந்த மாதிரி அமேசானில் சீஸ் பேக் இருக்குது, சீஸ் கிளாத்தில் பேக் இது.
ஆ ஆ Cheese bag.
So இதை நான் என்ன பண்ணுவேன்னா நல்லா இதை போட்டுட்டு நல்லா சுருக்க கட்டி இதை முடிச்சு போட்டியானா தண்ணி வர உள்ளே போகிறதுக்கு சான்ஸே இல்லை இதில்.
ம் இது யூஎஸ் அமேசானில் தான் வாங்கினலா?
ஸோ ஆமாம் ஆமாம் யூஎஸ் அமேசானில் வாங்கினேன்.
ஓகே
இது வந்து cheese cloth fourteen by fourteen. Okay, wash பண்ணி வச்சுருக்கேன்.
okay ஓகே. ஸோ எப்போவுமே சீஸ் கிளாத்லாம் வாங்கினா ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறோம்.
ம்
ஏன்னா சாப்பாடு ஐட்டமோனோ, அதனால வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறது நல்லது.
ஆமாம்,
இதுக்கு லிங்க்கும் நம்ம வந்து வீடியோவில் போடுவோம்.
ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கிடையாது. You can use and throw also.
ம் இது நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக ஊற வச்சுருக்கோம்.
Thirty five minutes yeah வச்சுருக்கோம்.
Thirty five minutes.
இதை வந்து நான் இதில் மொத்தமாக போட போகிறேன்.
ம்
இந்த சீஸ் கிளாத்தோ இல்லை நான் துண்டு சொன்னேன் இல்லையா, அந்த துண்டோ இல்லை வேஷ்டி பீஸ் இருந்ததுன்னா அதில் போட்டு, காட்டன் வேஷ்டி அதில் போட்டு ஈரம் வந்து அதில் தண்ணி போகக்கூடாது ஸ்டீம் பண்ணும்போது.
ம் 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 ஓகே
ஓகே, இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இதை நல்லா சுருக்கு இது பண்ணிவிட்டு I am just rolling it, doesn't go water doesn't go inside.
Okay ம்
ஓகேயா? ஸ்டீம் பண்ணும்போது துளி கூட தண்ணி உள்ளே போகக்கூடாது. அந்த மாதிரி சுருட்டிட்டு இப்படி வச்சு இப்போ இந்த மாதிரி வடிகட்டி ஒன்று எடுத்துட்டு அப்புறம் குக்கரில் I kept little bit water, நம்ம இட்லிக்கெலாம் வைக்கிற மாதிரி வச்சுட்டு இதில் இதை நுழைச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ம் ம்
இப்போ வந்து இதை வந்து பத்து நிமிஷம் வேக்காட்டில் வைக்க போகிறோம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதோட லிட்டை மூடிட்டு
ஓகே ஓகே. நம்ம ஸ்டீம் குக் பண்றதுனால நம்ம எப்படி இட்லி ஸ்டீம் பண்றோமோ இட்லி ஸ்டீம் பண்ணலாம்.
அது மாதிரி. ஆமாம்,
குக்கர் இது இல்லைன்னா நம்ம வந்து இட்லி தட்டில் கூட
இல்லைன்னா இந்த ஆம் இட்லி தட்டு இருந்தால் இட்லி தட்டு எப்படி தான் நம்ம வந்து கொலாண்டர் இல்லாமல் இருக்காது. எல்லாமே இந்த அப்பளம் வத்தல்லாம் பொரிக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, வடிகட்டி இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அது என்ன வடிகட்டியில் வச்சானா அந்த அழகாக ஈவனாக வேகுன்றதுனால ஸ்டீம் ஆகுன்ட்டு.
ஸ்டீம் ஆகும், கீழேருந்து ஸ்டீம் வரும்.
இட்லி தட்டில் என்ன ஆகும்னா சென்டரில் சம்டைம்ஸ் வேகாமல் போகலாம். அதுக்கு நம்ம கொழக்கட்டை கொழக்கட்டையாக வைக்கணும்.
ஆ
இதுனா ஒத்தாப்பில் இருக்கும்.
ஆ
இன்னொன்று சொல்லலாம், இன்னொரு தட்டு இருக்குது. லைக் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம், கோவில் இட்லி பண்ணுற தட்டுன்னு இருக்குது.
ஆ தட்டு இட்லி பண்ணுவோமே.
அது ஆ யா அதுலேயும் வைக்கலாம் இதை.
ஆ ஓகே ஓகே
ஸோ இப்போ நான் அடுப்பில் ஏற்ற போகிறேன்.
ஓகே.
இப்போ ஹை ஃப்ளேமில் இந்த ஸ்டீம் ஆப்ஷன் இருக்குது.
ஆமாம்,
இந்த ஸ்டீம் ஆப்ஷனில் வேக வைக்கிறேன். ஸோ இது மேலே போடலை, இது கீழே வச்சுருக்கேன். இது போட்டால் ப்ரெஷர், எந்த ப்ரெஷர் குக்கர் வேணால் யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம ஐ
அதில் ஸ்டீம் ஏதோ நம்ம வெயிட்டை போட மாட்டோம் அதுனா.
ஆமாம்
ஸோ வெயிட் போடாமல் ஸ்டீம் எப்படி நம்ம இட்லி பண்ணுறோமோ அது மாதிரியே இது வேக்காட் பண்ணணும். பத்து நிமிஷம் இதுலேருந்து.
ஓகே. நம்ம இப்போ ஐபியில் பண்ணுறோம்னாலும் ஸ்டீமில் செட்டிங்கில் வச்சு பத்து நிமிஷம் வைக்கணும்.
ஆ ஸ்டீமில் ஆமாம் சார், பத்து நிமிஷம். ஆமாம், இப்போ வந்து ஸ்டீம் ஆகிடுது தீபா, பத்து நிமிஷம்.
ஓகே. ஆ
ஸோ நான் இப்போ இந்த சீஸ் கிளாத்லேருந்து அந்த இதை முடிச்செல்லாம் அவுத்துட்டு I'm just taking it out. Okay, இதெல்லாம் நல்லா தட்டி எடுத்துட்டு பார்த்தியா உதிர வந்திருக்கு, நல்லா வெந்து.
ம் நல்லா இருக்கே, சூப்பராக இருக்குது.
ஸோ
ஓ இங்க பாருங்க, வாவ்,
இப்போ இதை உதுத்தா அப்போ இருந்ததுக்கும் இப்போதைக்கும் கலரும் மாறிடுது பார்த்தியா, வெந்துடுது.
நல்லா வெந்திருக்கு.
ஆமாம்.
ஆ
ஸோ இதை வந்து கட்டி இல்லாமல் ஜஸ்ட் லம்ஸ் இல்லாமல் அப்படி இப்படி உதுத்து உதுத்து
ஓகே.
வைக்கணும். மோஸ்ட்லி இது வந்து கட்டி உண்ணி வராது யூஸ்வலாக இந்த மாதிரி பண்ணுறதுனால, இந்த ப்ராசஸ் பண்ணுறதுனால வறுத்திருக்கோம்.
ம் ஏன்னா வறுத்துருக்கோம் போல ரைஸ் முன்னாடியே.
அண்டு முதல்ல வேக வச்சு இந்த தண்ணி வெந்நீரை குத்தி வேக வச்சு இல்லையா, நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு விட்ருக்கோம் இல்லையா, thirty five to forty minutes வச்சுருக்கோம் இல்லையா.
ம் ஆமாம்.
ஸோ பாரு நல்லா தலை தனித்தனியாக வந்திருக்கு பாரு அந்த இது.
ம் நைஸ்.
ஸோ இதுதான் இதோட பக்குவம் அப்படியே.
இது அப்படியே போட்டால் அப்படியே பொல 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 பொலன்னு இருக்கு.
ஆமாம். ஸோ வெந்திருக்கிறதும் உனக்கு தெரியுது பாரு.
நல்லா வெந்திருக்கு. கையில் தொட்டு பார்த்தா அப்படியே சாஃப்டாக இருக்கு இல்லையா?
ஆ அதுதான்.
ஆ
ஸோ
இப்போ இதை ஆற விடணுமாமாடா?
ஆமாம், இது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் ஒல்லி வரட்டும்.
ஓகே
அதுக்குள்ளே நம்ம பாகை வச்சுட்டு வறுத்துட்டு பண்ணலாம்.
ஓகே
சரி, இப்போ வந்து முந்திரி திராட்சை இந்த புட்டுக்கு அரை வறுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வச்சுட்டுருக்கேன்.
ஓகே.
அதில் முதல்ல திராட்சையை வந்து போட்டுறேன். முக்கா இதாக வச்சு ஃப்ரை ஆனோடனே நான் என்ன பண்ணுவேன்னா, ஆல்ரெடி ட்ரை ரோஸ்டட் முந்திரி நான் வச்சுட்டுருக்கேன்.
ஆ ஆ இப்போ ட்ரை ரோஸ்டட் முந்திரி இல்லாமல் ஃப்ரெஷ் முந்திரி வச்சுருந்தானா ஃபஸ்ட்டு முந்திரியை போடணும்.
ஓகேயா, முந்திரியை போடணும். எஸ்,
ஏன்னா திராட்சை ரொம்ப தாங்காது ஹீட்டு. அதனால முதல்ல முந்திரியை போட்டு அது பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா திராட்சையை போட்டு லேசாக ஒரு அது பொரிக்கிறது வந்து பிகார வரைக்கும் சாட்டை பண்ணிக்கணும்.
ஆமாம், முந்திரியை கரெக்டு கரெக்டு கரெக்ட். ஸோ இப்போ வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணதுனால நான் கோயிங் டு ஆட் இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும்.
ஆ
பொரிஞ்ச உடனே ஒத்தாப்பில்,
நல்லா இந்த மாதிரி புஃப்னு வரும் அது.
ஆமாம், வந்தால் தான் அது நல்லா இருக்கும்.
ஆ
இப்போ இந்த முந்திரியை இப்போ நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். குவான்டிட்டி வந்து அவளோட க்ரன்ச்சி டேஸ்ட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ஓகே
ஸோ இப்போ ஒரு ரோஸ்ட் பண்ணி வச்சிடுறேன். இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் வேறு இதில்.
ஓகே.
இப்போ இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது ரெடி ஆகிடுது. இப்போ அதே வானலியில் உருக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா வெல்லம், அந்த ஒன்னே கால் கப்பு,
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஒன்னே கால் கப்பு வெல்லத்தை இப்போ இதை அடுப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி குத்தி உருக வைக்கக்கூடாது, அதுவும் ஒன்று ஒரு டிப் அது. ஏன்னா அந்த தண்ணியெலாம் இழுத்துன்னு அது பாகு வரத்துக்கு லேட் ஆகும்.
ம் ஆ
ஸோ இது வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
ஓகே
இப்போ பாகு நான் டெஸ்ட் பண்ணுறேன். செக் ஆன் this வந்துடுத்தான்னா இப்போ வந்து இப்போ உருட்டிட்டு இப்போ ஒரு ஸ்டீல் பாத்திரமோ இதுலையா போட்டோம்னா ஆ டங்கு பாகு வந்துடுது. இப்படி டங்குன்னு சத்தம் கேட்குறது இல்லையா, இதுதான் பக்குவம். இப்போ கேஸ் அணைச்சிடுவேன். அணைச்சிட்டு இதில் ஏலப்பொடி போட்டுறேன். ஏலக்காய் பொடியை போட்டுட்டு ஒரு கலக்கலக்கிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் குத்தப்போகிறேன். இதில்
ஓகே.
இப்போ குத்திருக்கேன். ஸோ இதை
நல்லா கலந்து விடணும் ஃபுல்லாக.
ஆமாம், ஸோ ஒன்றுக்கு ஒன்று சரியாக இருக்குது இதில்.
நீங்கள் சொன்ன மாதிரி இது இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி திக் கெட்டியா.
ஆமாம், கெ திக் இந்த மாதிரி தான் இருக்கும், களி, திருவாதிரை களி மாதிரி. ஆனால் இது வந்து இன்னும் ஒன் ஹவர் கழித்து நீ பார்த்தியானா, ஒன் ஹவர் கூட இல்லை, இன்ஃபேக்ட் ஹாஃப் அன் ஹவர்லேயே உனக்கு சேஞ்ச் ஆகும்.
ஆ ஆ ஓகே
இப்போ வந்து ஒரு சிட்டிக்கை ஜாதிக்காய் நட்மெக் பவுடர் போடுறேன்.
ஓகே
வறுத்து அதை பொடிச்சு வச்சுருக்கிறது, இல்லைன்னா அப்படியே கடையிலே கட் வறுத்து பொடி பண்ண பொடியும் இருக்குது.
ஓகே.
ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். அப்புறம் இந்த பச்சைக்கல் பூரம் இப்படி இருக்குது.
ஆ
இது வந்து ஹாஃப் கூட போதும் இதில். இன்ஃபேக்ட்டு ஹாஃப் எடுத்து இப்படி பொடிச்சு வச்சுக்கணும். இப்படி பொடியான பிறகு இதை போட்டுட்டு அப்புறம் இந்த வெல்லம் யூஸ்வலாக இந்தியாவிலலாம் வந்து ஃபில்டர் பண்ணுவாள். இங்கே மோஸ்ட்லி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா இதில் மண் இருக்கிறது இல்லை.
ஆ ஆ இப்போ இந்தியாவில் ஃபில்டர் பண்ணுறான்னா நீங்கள் வந்து மைக்ரோவேவில் வச்சோம்ல அந்த இடத்துல ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அடுப்பில் வைப்பேன்.
ஸோ இப் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே,
ஸோ முந்திரி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஜா குறைச்சுன்றலாம். நம்மளோட பக்குவம் தான் அது.
டேஸ்ட்டு
நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ரன்ச்சியாக வேணும், கொஞ்சம் இருந்தால் நன்னா இருக்கும்னு நினச்சோன்னா தென் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விடுவோம்.
ஓகே.
விட்ட பிறகு you will see the difference. பார்த்தியா தீபா, ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலை, எவ்வளோ பொற பொறன்னு எவ்வளோ அழகாக வந்துடுது பாரு, உதிரி உதிரியாக.
போல. ம்
ஸோ இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணால் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ டேஸ்ட்டே பண்ண வேணாம், நீ பார்க்குற அந்த இதே வச்சு கலர்.
கலர் ரொம்ப அழகாக இருக்குது, கோல்டன் கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துரு தீபா.
நான் ரெடி, இதுக்கு தான் வந்து வெயிட்டிங். ம் மணல் மணலாக இருக்குது, ஆனால் சாஃப்டாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த திராட்சை பழமும் முந்திரியும் க்ரன்ச்சினஸும் அந்த ஸ்வீட்னஸ், எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸும் ரொம்ப நல்லா இருக்குது.
இது வெரி சிம்பிள் தான். நம்ம அந்த ப்ரப்போர்ஷன் கரெக்டாக இருந்துருத்துனா இதில் எந்த இடத்துலையுமே தப்பு வரத்துக்கு சான்ஸ் இல்லை.
ம்
ஸோ அந்த டங்கு பாகு ப்ளஸ் அந்த முக்கால் மணி நேரம் ஊற வைக்கிறோம் பாரு, பிடிச்சா விடுற அந்த பக்குவம் இது இருந்ததுன்னா இது வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வரும்.
எஸ், நம் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம அரிசியை முன்னாடியே வறுத்து அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம பெரிய பேட்சாக இப்போ நவராத்திரிக்கு பண்ணுறோம்னாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் யூஸ்வலி நான் பண்ணி வச்சுட்டுருவேன். ஸோ that எப்போ யாராவது வரா எதுவும் ஸ்வீட்டில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா இதை பண்ணிடலாம்.
ம் ஓகே ஓகே, நீங்களும் இதை பண்ணி பாருங்கள்.
நவராத்திரி டயத்தில் இல்லை இந்த மாதிரி மாலா சொன்ன மாதிரி யாராவது வராங்கன்னா யூனிக்காக பண்ணி தரணும்னா இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதே மாதிரி ரொம்ப லிமிட் கொஞ்சம் தான் நெய் ஊற்றினோம் இல்லையா?
ஆமா, ஒரு ஸ்பூன் நெய் தான் வேணும்.
ஒரு ஸ்பூன் நெய் தான்.
அந்த முந்திரி திராட்சை வறுக்கிற எண்ணெய் தான், நெய் தான் அது.
இந்த இதில் வந்து நம்ம இப்போ இந்த முந்திரி பருப்பு வறுக்கிற அந்த நெய்யையும் ஒமிட் பண்ணிட்டோம்னா குட் வீகன் மீல் டூ இல்லையா?
ஆமாமா, டெஃபினெட்லி எஸ்.
டக்குன்னு வரவாளுக்கு பண்ணி தரலாம். இதையும் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டேஸ்டி ஹெல்த்தி ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய்.